பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை இழந்துவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சியை நோக்கி செல்லாமல் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று பலர் திட்டமிட்டு இன்றைக்கு ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சி வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டை மகாபலிபுரத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் திரளுகின்ற வகையில் விமர்சையாக நடத்தி முடித்ததற்கு பின்னால் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியே சென்றவர்கள் எல்லாம் இப்பொழுது மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே சென்ற இன்னும் பல மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரப்போகிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் முதல் கட்டமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட ஜோதிமுத்து என்பவர், அவர் ஏற்கனவே வன்னியர் அல்லாத வேறு சமூகத்தை சார்ந்தவர். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேறியிருந்தார். தற்பொழுது அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மீண்டும் வந்து டாக்டர் ஐயா முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பலர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வர இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் சொல்லியிருக்கிறார். அவரோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் கள போராளி கரூர் PMK Bhaskaran அவர்களும் இருந்தார். அந்த நிகழ்வில் பலர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்திருந்தார்கள். இதன் மூலம் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு புதிய எழுச்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி பலர் படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.